ம்
சாட்டைக்கு உன் பொழப்ப பார்க்கலாம்.
சரி.
தேவையில்லாம எங்க அண்ணனை பத்தினா சீண்ட கூடாது, சரியா?
யார் உங்க அண்ணன்? அந்த லூசு மாதிரி ஒருத்தன் கத்திட்டே இருப்பானே அவனா?
யாரு எங்க அண்ணனா? ஏண்டா டேய், அண்ணனை பார்த்து வாடா போடான்ற இப்ப வேற மாதிரி ஆயிரம் தம்பி, பாத்துக்க.
ஆ சாரி சாரி சாரி, நான் அப்படிலாம் சொல்லலை. வாடா போடான்லாம் நான் சொல்லவே கிடையாது, மன்னிச்சுக்கோங்க. லூசுன்னு தான் சொன்னேன்.
இது
லூசுன்னு தான் சொன்னேன்.
வாடா போடான்னு சொல்ல
ஆஹா, வாடா போடான்லாம் சொல்லலை. லூசு, சின்ன லூசு, பெரிய லூசுன்னு சொன்னேன். குட்டி குட்டி லூசுன்னு சொன்னேன்.
ஒரு கட்சியோட தலைவரா இருந்துகிட்டு ஒரு நீ ஒரு மான
அதே மாதிரி உங்கள் அண்ணனும் ஒரு கட்சியோட தலைவர் தானே, அவங்க மட்டும் பேசலாமா?
ஆமா, என்ன பேசுனாப்ல அப்படி?
அப்படியே சீமானின் காணொளிகள்னு எடுத்து போடுங்க. லூசு மாதிரி ஏதாவது பேசியிருப்பேன் வரும்.
நச்சையா பேசினாரு, ஆகாதையா பேசினாரு.
பேசுறது எதுவுமே ஆகாதே, அப்புறம் எப்படி நல்லதை வேற பிரித்து வேற பார்க்கறது?
இது
இது வரைக்கும் அந்த ஆள் பேசுனது எது ஆகுச்சு? இனிமே ஆக போறதுக்கு?
மொத்தம் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் பேரு அவரை வாக்களிச்சிருக்காங்க அவர் வேணும்னு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
சரியா?
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதே முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வராங்களான்னு பார்க்கட்டும், அதுக்கடுத்து பார்த்துக்குருவோம்.
அப்புறம் என்னத்த பாப்பா,
நான் என்னத்த பார்க்க லூஸாக போயிடு.
குத்துற பூரா ஒருத்தனை குத்தி கொண்ட முன்னாடி அவன் சாகுறானா சாகலையான்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்களா?
ம் ஆமாம்,
குத்துனாரா குற்றம் தாயா? நீ பேசுனாலே குற்றம் தாயா?
பேசினாலே குற்றம் தானே.
உன்ன பேசுறதுக்கு யாரு உனக்கு அனுமதி கொடுத்தா அவரை பேசுறதுக்கு?
அவன் யார் அனுமதி கொடுக்கணும் எனக்கு? எனக்கு யார் அனுமதி கொடுக்கணும்?
யாரு அனுமதி கொடுக்கணுமா?
ம் நான் லூஸை பற்றி பேசினா பிரச்சனையே கிடையாதுங்க. அது ஒரு லூஸு, அவ்வளோதான்.
நீ தனிப்பட்ட முறையில ஒரு கருத்து ரியலா மோதனா மோதனம், சும்மா வாடா போடா என்ன என்னன்னா அவன் ஒரு ஆளுன்னு கிட்டு சீமானெல்லாம் நான் வச்சு அவன் பெரிய ஆளே கிடையாது, அவன் ஒரு ஆளுன்னு அவன்லாம் நான் இது பண்ணி நானா பெரிய ஆள் ஆகணுமா வைக்கணுமான்னு பேசுறேன்.
கருத்து அதே அதே மாதிரி அதே மாதிரி கரு அதே மாதிரி கருத்து ரீதியாக த இல்லை இல்லை எப்படி அவன் எப்படி விஜயை பேசி பெரிய ஆள் ஆகுறானோ அந்த மாதிரியா?
நீ அப்படி என்ன விஜய் அவ அவ பெரிய ஸ்டாரு, இவர் பெரிய ஸ்டாரு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிறவாங்க, ரெண்டு பேரும் பெரிய கட்சி தலைவர்.
இவர் பெரிய ஸ்டாரா? ஏங்க இவர் பெரிய என்னது இவர் பெரிய ஸ்டாரா?
நீ யாரு? உனக்கு நீ யாரு?
நான் யாரா? நான் யாருன்னு தெரியாமலையா கால் பண்ணியிருக்கீங்க? ஆ நான் யாருன்னு
சும்மா இந்த சோசியல் பிரபலம் ஆகணும், இதாகணும், நாலு பேர்த்த பேசணும்னா இதாயிரும் அதாயிரம்னு நினைச்சிடாத, சரியா தம்பி?
ஆ டேய் கொஞ்சம் கொஞ்சம் நிமிஷம் இரு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே பிரபலம். விஜய் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். வேணா என்னுடைய பழைய காணொலிலாம் எடுத்து பாருங்க. நாங்கள் ஒன்றும் நான் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே சீமானம் வந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
பூரா பாத்துருக்கோம்ல, இருபது ரூபாய் இட்லி சட்டை பத்து ரூபாய் கத்தி வித்துட்டு இருந்தேல, பாத்துட்டோம், எல்லாத்தையும் பாத்துட்டேன் தம்பி, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபது ரூபா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுல
நீ புரோக்கர் வேலை பார்த்ததுல இருந்து எல்லா வேலையும் எங்களுக்கு தெரியும், சரியா?
யா உங்க அண்ணன் மாமாவில் பார்த்தாரு, அது தெரியாதா?
யாரு?
யாரு லூசு தான்.
ஏய் ஒழுங்கா பேசிக்கிறேன் நானு.
நானும் ஒழுங்காக தான் பேசுகிறேன்.
மாமாவில பார்த்தாரா? யாரா மாமாவில பார்த்தா? புண்டா யாரா?
சீமான் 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 நில்லு இல்ல, கெட்ட வார்த்தை பேசுறியா?
ஒழுங்கா பேசிக்க. நீ என்ன இப்ப புரோக்கர் வேலை பார்க்கலையா? இடம் புரோக்கர் பா வேலை பார்த்தியா பார்க்கலையா? நீ ஒழுங்கா பேசிக்கிறீங்க.
அதனால நானும் அவளுக்கு பதில்.
அப்புறம் போட்டுக்கிட்டு மாமாவில பார்த்தாரு எங்க தலைவரை பத்தி என்ன பேசிக்கிறீங்க நீ?
இப்போ நீ நீ என்ன?
வேற மாதிரி ஆகி போயிரும் பாத்துக்க.
ஐயோ, அவன் தான் லூசுன்னு பார்த்தா என் கட்சியில் எல்லாருமே லூசாண்டா இருக்காங்க.
முட்டா பயலே, முட்டா பயலே, ஒழுங்கா பேசி பழகிக்க. அதுதான் உனக்கு நல்லது சொல்லிட்டேன்.
அப்படியே போய் முட்டா பையில முட்டா பையில சீமானு நீ ஒழுங்கா பேசுறான்னு அவன்டையும் போய் சொல்லுங்க.
கட்சி
அதாவது அப்படிதான் தம்பி வரேன்.
அப்படி வரீங்களா தம்பி?
நான் என்ன சொன்னேன், நான் நூறு தடவை சொல்லிட்டேன், எனக்கு எவனும் கால் பண்ணாயடா, நாம் தமிழர் கட்சிக்காரன் பேசுனா நான் கேவலமாக வைவண்டான்னு நான் சொல்கிறேன்.
சரி,
அப்படி இருந்து லூசுத்தனமாக திரும்ப திரும்ப கால் பண்ணா நான் என்ன பண்ணேன்? நான் இப்படி தான் பேசுவேன்னு சொல்கிறேன்ல.
அப்ப லூசுத்தனமா நீ வீடியோ போட்டுனா அப்புறம் நான் பாக்குறேன். நீ வீடியோ பூரா பாத்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு நாங்க என்ன நாங்க லூசு பையன் மாதிரி.
எதுக்கு பார்க்குற எதுக்கு பார்க்குற தள்ளி விட்டு போ, எதுக்கு பார்க்குற? உங்கள் அண்ணன் சீமான் நைட் உட்காந்து அழுகுறாராம்ல வீடியோ பார்த்து.
ஆஹ் அப்ப நீங்க சொல்லுவா உங்க நான் வீடியோ நீங்க
அப்படி எப்படி எங்கள் தலைவர் வீடியோ பார்த்து உங்கள் விஜய் இவர் சீமான் அழுகுறாரு அதே மாதிரியா? ஐயோ இவ்வளோ கூட்டம் வருதே வயித்தெரிச்சலா இருக்கே அப்படின்னு சொல்கிறாரு, அது மாதிரியா?
இது அழுகுற எங்கடா சொன்னாப்ல? எங்க சொன்னாப்ல?
உட்காந்து அழுகுறாருல டெய்லி காலை பாவம்.
நேரடியா சொன்னாப்லையா? நேரடியா சொன்னாப்லையா?
அப்புறம் இதை வேற கே இது இதை வேற நேரடியாக வேற சொல்லணுமா?
அழுதாப்லையா? வாங்க தம்பி, வரவேற்கிறேன் தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பின்னு உங்களுக்கு முன்னாடி நீலாம் அவரெல்லாம் நீ பாத்துருக்க கூட மாட்ட. நீ அதுக்கு முன்னாடி இருந்து விஜய் வந்து எவ்வளவு ஆலோசனை வந்தா கேட்டாப்ல வச்சாப்ல உனக்கு தெரியுமா?
ம் ஆமாம், நீங்கள் விளக்கு பிடிச்சி பார்த்தீங்களா?
கட்சி தொடர்புக்கு முன்னாடி அவன் ஆலோசனை கேட்டாப்ல, எங்க தலைவர்கிட்ட தலைவர்கிட்ட ஆலோசனை கேட்டுதான் வந்தாப்ல.
விஜய் ஆலோசனை விஜய் விஜய் ஆலோசனை கேட்டாருன்னு விளக்கு பிடிச்சி பார்த்தீங்களா?
அதான் அந்த விஷயம் அவனுக்கு தெரியுமா? எல்லாத்தையும் கேட்டு ஆலோசனை சொல்லி எல்லாம் பண்ண முன்னாடி
எனக்கு எனக்கு ஒரே ஒரு விஷயம் தெரியும், ரெண்டாயிரத்தி ஒம்போதுல விஜயலட்சுமிக்கு முத்தம் கொடுத்தாரு, அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு, அது நல்லா தெரியும் எனக்கு.
ஆமா, நானும் தான் கொடுப்போம், எல்லாரும் தான் கொடுப்போம். காசு எங்க யாரும் தான் போய்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ கொடுங்க கொடுங்க, நல்லா கொடுங்க. கோ கோர்ட்டில் வேற கோ
லட்சம் பேர் போய்க்கிருக்காங்க. விஜய் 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 மட்டும் என்ன இது பண்ணாம சித்தா நயன்தாரா எத்தனை பேர்த்த பாத்துருக்காரு. நான் அனுப்பிச்சு விடுவான்.
அதாவது யா யாரும் வந்து கோர்ட்டில் போய் நிற்கல.
இவராவது விஜய் தான் பாத்துருக்காப்ல. அவர் போ பார்க்காது கிடையாது, எல்லாத்தையும் பாத்துருக்காப்ல.
விஜய் வந்து என்னை இப்படி பண்ணிட்டாரு, ஒரு நிமிஷம் இருங்க, விஜய் வந்து என்னை இப்படி பண்ணிட்டாரு, விஜய் என்னை கெடுத்துட்டாரு, விஜய் என்னை கர்ப்ப மாத்திரை கொடுத்து என்னை கலைச்சிட்டாரு அப்படின்னு யாரும் போய் நிற்கல. விஜயலட்சுமி அம்மா தான் சீமானிய வாழ்க்கையை கெடுத்துட்டான், பொறுக்கி பையன், அந்த பையன், எந்த பையன், அந்த பையன், எந்த பையன் வண்ட வண்டையா கிழிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, உங்க கட்சிக்கு ஒரு மானம் இருக்கு, தேவையில்லாம என்கிட்ட பேசி நான் திருப்பி கேவலமா பேசி எதுக்கு? போங்க போய் வேலையை பாருங்க. நீங்க உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது ராஜா, சரியா?
சரிங்க ராஜா, நான் மிரட்டல உருட்டல, நடப்பதான் சொல்லிக்கிறோம் ராஜா.
ம் அப்புறம் என்னத்த நீங்க சொன்னீங்க?
கரெக்டா இருந்தா புரட்டா ராஜா.
ஆமா, இல்லைன்னா அண்ணனுக்கு சீமானுக்கு என்ன கொடுப்பீங்க?
ஆமா,
சரி, எங்க அண்ணன் சீமான் தான் எனக்கு எல்லாமே போதுமா?
அவர் பார்த்துட்டு நான் சொல்ல மாட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிசல்ட்டை பார்த்து நீங்க ஓடுவா செதறுவா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பரோட்டா போட போங்க. அப்படியா?
ஐயோ விஜய் நம்ம அப்படி நடிச்சோமாடா இப்படி நடிச்சோமாடா ஒண்ணுமெல்லாம் போயிட்டானடா அப்படின்னு நீ நினைப்ப.
நான் ஒரு நிமிஷம், நான் விஜய் அப்படி இப்படிலாம் நினைக்கவே இல்லையே.
விஜயும் இதுக்கு ஓடிடுவேன், பழைய நடிக்க ஓடிடுவேன்.
நீங்களா நினச்சிக்கிட்டா நான் என்ன பொறுப்பு? இல்லை இல்லை, விஜய் வந்து நான் அப்படி இருப்பார் இப்படி இருப்பார் நான் நினைக்கவே இல்லையே.
சரியா?
நீங்களா நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் என்ன பொறுப்பு?
ஆமா, அவளதால ஒத்து ஒதுக்கி இருக்க.
எப்படி ஏண்டா தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு வலிக்குதா?
சிங் சாங் சிங் சாங் சிங் சாங் சிங் போட்டுக்கு இருக்க, சிங் சாங் போட்டுக்கு இருக்க.
சி
அவன் ஒரு டூ பாண்டு, நீ ஒரு டூ பாண்டு, ரெண்டு டூ பாண்டு வச்சுக்கிட்டு ஒன்னும் செய்ய முடியாது. நான்
ஆமாம், இந்த லூஸை வச்சுக்கிட்டு லூஸை வச்சுக்கிட்டு செஞ்சிருவீங்க. லூசு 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 லூசுன்னு சுற்றிட்டு.
சேரா தம்பி, பாரு அரசியலை பாரு.
ம் அரசியலாக பாரு. அண்ணன் ஜோக்கர் சீமானை வந்து நீங்கள் பின்பற்றாதீங்க. ஜோக்கர் வந்து ஜோக்கர் வேலையை காமிச்சிருவாப்புல. ஜோக்கரை பின்பற்ற வேண்டாம். உங்களுக்கு ஒரு அன்பு கோரிக்கையாக வைக்கிறேன். மக்கள் நல்லா இருக்கணும், மாற்றத்துக்காக வரணும் அப்படின்னா நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க, தற்கூரியை தேர்ந்தெடுக்காதீங்க.
என்னது? ஆஹ் ஒரு பெரிய அப்படி இந்த தலைவர் தற்கொலை மீன் அரிப்பு
ஆமாம், அதாவது எந்த தலைவர்னு அப் அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு மே மைக்கை மைக்கை மை மைக்கை மைக்கை திறந்தா மை ஏய் ஓ
தண்ணீரிப்ப போயிட்டு மீன் அரிப்புன்னு இருக்கீங்க. சும்மா எழுதி கொடுக்குற இதா போட்டுக்கிட்டு கவர்மெண்ட் மேல தப்பா சொல்லிக்கிறீங்க. ஒரு நாற்பது ரூபா வந்து
ம் நீ நீங்கள் நீங்கள் நீ நீங்கள் மட்டும் தப்பு சொல்லலாம், நாங்கள் தப்பு சொல்லக்கூடாதா?
இருந்து அந்த லோடு மூணு வாங்குறாங்க. ஏயா இதே இதுக்கு சொல்றீங்களே, காவேரி பிரச்சனையை பத்தி நான் பேச வேண்டியதால
பேசுவோம்ல. இப்போ நான் அது ரெண்டு வருஷம், நான் பதினாலு வருஷம் நீங்கள் பேசி என்னத்தை கிழிச்சு தள்ளுனீங்க?
நாலு பூரா செத்து பட்டினி ஆகி செத்து மடிஞ்ச பின்னாடியா
பதினாலு வருஷமா என்னத்தை நீங்கள் பேசி கிழிச்சு தள்ளுனீங்க சொல்லுங்க. நீங்கள் தள்ளுன விஷயத்த சொல்லுங்க.
படுத்து படுத்து
ம்
செத்து முடிச்ச பின்னாடி அழுது என்னையா பிரச்சனை?
ஏ பி சி டி இப்படி தான்.
சாகறதுக்கு முன்னாடியே சாப்பாடு கொடுக்கணும்.
அதாவது நான் நீ ஏன் ஏன் ஏ பி ஒரு நிமிஷம் இருங்க.
அப்ப எங்கேயா போச்சு உங்க பொருள்?
என் பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல, முனிசுன்னு தெரியும்ல.
ஆஹ்
முனிசுன்னு கூப்பிடுங்க, இல்லை தம்பின்னு கூப்பிடுங்க, இல்லை அண்ணன் கூப்பிடுங்க, இல்லை என்ன வேணா கூப்பிடுங்க. அது என்ன ஏ பி சி எதுக்கு? அந்த கட்சிக்காரங்க போல லூஸாக இருப்பாங்க போல எப்போ பார்த்தாலும். ஏய் ஏய் அண்ணன் கூட சேராகிடான்னு இதுதான் சொல்றது. அது பெரிய லூசுங்க.
பேசு, நீங்க பேசு.
ஆ
உங்களை யார் பேச வேணாம்னு சொன்னா நீங்களும் பேசுங்க.
என்னத்த பேச, அந்த லூசுகிட்ட போய் பேசுனா நம்மளை லூசுன்றுவாங்க. உங்க கட்சியில பெரிய லூசு யார் தெரியுமா?
இன்னும் ரோட்டுக்கு இந்த பக்கம் நிக்கணும், அந்த பக்கம் நிக்கணும்.
உங்க கட்சியில பெரிய லூசு யாரு?
என் தலையை சொன்ன மாதிரி நடுவில் இருந்தா லாரி எடுத்து செத்து போயிருவீங்க மணி.
ம் இப்ப யாரு செத்து போயிட்டு இருக்கா?
தீத்தாயிருக்கு தம்பி.
டெய்லி யாரு யாரு செத்து செத்து போறா? கூட்டத்தை பார்த்து செத்து செத்து போறது யாரு?
நாங்க எங்க கொள்கை எங்க கோட்பாடை பின்பற்றி முப்பத்தெட்டு லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க.
என்ன என்ன உங்க கொள்கை கோட்பாடு கிழிச்சு தள்ளிட்டீங்க? என்னடா உங்க கொள்கை கோட்பாடு?
அவங்கள தாண்ட
ஆ என்ன உங்க கொள்கை கோட்பாடு கிழிச்சு தள்ளிட்டீங்க? தமிழ்நாட்டுல வேற எவனுக்குமே கொள்கை கோட்பாடு இல்லையா?
தம்பி உங்க கொள்கை கோட்பாடு என்ன தம்பி? தம்பி உங்க கொள்கை கோட்பாடு என்ன அதை சொல்லுங்க.
எங்க கொள்கை கோட்பாடு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் சாப்பிட சாப்பாடு கிடைக்கணும், படிக்கிறதுக்கு படிப்பு கிடைக்கணும்டா பிச்சைக்கார பயலுகளா.
லட்சால லட்சம் கட்சி சொல்லிக்கிறீங்க, லட்சம் கட்சி ஒவ்வொரு மனுஷனும் அதான் சொல்லிக்கிறீங்க.
ஆ ஆமா, அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
தனிப்பட்ட முறையில என்னையா கோட்பாடு என்ன இருக்கு?
அதான் கோட்பாடு. அதுக்கு மேல உலக வேற என்ன வேணும்? ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத விட வேற என்னடா கோட்பாடு வேணும் இந்த உலகத்துல? அதான் இப்ப தெரியுது, லூசோட தம்பி லூசா தான் பேசுன்றது புரிஞ்சிருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ குட்டி லூசு, குட்டி லூசு சவுண்டு மட்டும் கேட்குது, பேசுறது கிளியரா கேட்கல. குட்டி லூசு கரெக்டா பேசுங்க. அண்ணன் பெரிய லூசு, தம்பி சின்ன லூசு.
என்ன தம்பி தம்பி அரை மணி நேரம் டெய்லி உனக்கு அரை மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறேன் சரியா?
அரை மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறேன். உங்க அண்ணன் சீமானுக்கு போய் ஒரு பெண் பிள்ளைகிட்ட எப்படி பழகணும்னு கிளாஸ் எடுங்க.
எங்க எங்க கொள்கையை பத்தி உன்ட்ட நான் டெய்லி நான் உனக்கு அரை மணி நேரம் ஸ்பீச் பண்றேன் சரியா?
ஐயோ லூசுட்ட போய் நான் எப்படி படிக்க முடியும்?
அத இது
லூசுட்ட போய் எப்படிங்க படிக்க முடியும்? நீங்க ஒரு பெரிய லூஸை பின்பற்றுறீங்க. அந்த லூசு சொன்னது உங்க மண்டையில ஏறி போய் நிக்குது. இப்ப அந்த லூசை வேற நீங்க தலைவன் வேற சொல்றீங்க பாருங்க. அதான் உலகத்துல பெரிய கேவலம்.
உன்னை எவன்டா இதாக்குறாங்க?
எதா ஆக்குனியா எதா ஆக்குனியா?
ஏன் கட்சி மாணவர் அமைப்பு பூரா ஏமாத்தி மாணவர்களை பூரா ஏமாத்தி சுரண்டி கொள்ளையடிச்சுக்கிறியா பூரா வந்துட்டியா?
மாணவர் என்னை எவனும் ஆக்கலை, நானா என்னை எவனும் ஆக்கலை, நானும் ஆகிட்டேன். ஆமா கொள்ளையடிக்கிறோம், ஆமா கொள்ளையடிக்கிறோம். கொள்ளையடிச்சு பதினஞ்சு காலேஜ், பதினஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு
ஆமா பூரா ஏமாத்தி துரைமுருகனை பார்க்க போறேன், இந்த இது இதுக்குள்ள போயிட்டேன், துரைமுருகனை பார்த்து இவரை பார்த்து பூரா நடிப்பு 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 நடிப்பு, பிராடு பிராடு, மன்னன மாதிரி பிராடா இருக்கிறார்.
பிராடு. யாரு? சீமான் மாதிரியா?
ரசிகர்களை பூரா அவர் ஏமாத்தினாரு, நீ மாணவர்களை பூரா ஏமாத்துற.
சீமான் அண்ணன் மாதிரியா? ஆமா ஆமா, மாணவரை ஏமாத்துறோம். நீங்க பாத்தீங்க, விளக்கு பிடிச்சி பாத்தீங்களா மாணவரை?
ஆமா தம்பி, நாங்க எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டோம், கேட்டுட்டா பல பல புகார் உன் மேல இருக்கு, அதைத்தான் நான் பேசுறேமா.
நீங்க அதாவது லூசுட்ட கேட்டீங்கன்னா அப்படிதான் சொல்லுவாங்க.
நீ எங்க அண்ணனை பத்தி எதுவும் பேசாத வைக்காத சொல்லி தான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறீங்க.
நான் வந்து அந்த லூசு அப்ப அம்மையா இருக்க சொல்லுங்க, விஜய் பத்தி பேச வேணாம்னு சொல்லுங்க, நான் பேச மாட்டேன்.
ஏ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பேசிக்கிறாங்க வச்சுக்கிறாங்க, உனக்கு என்னயா?
ஆ அப்படி அப்படி எப்படி இருக்க முடியும்? அப்ப சாட்டை துரைமுருகன் என்ன மயத்துக்கு பேசுறேன்?
அது எப்படி இருக்க முடியுமா?
அவன் மூடிட்டு இருக்க வேண்டியதானே?
நீ ஒரு தடவை ஒரு தடவை
ம்
திமுக பத்தி பேசு, ஏடிஎம்கே பத்தி பேசு, விஜய் எல்லாம் பேசாமையா இருக்காங்க பேசு.
பேசிக்கிட்டு தானே இருக்கோம். எனக்கு லூஸை தான் பேச ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னங்க பேசுனா?
என்னன்னே தெரியல, எனக்கு லூசு மேல நான் ரொம்ப லைக் ஆகிட்டேன்.
முப்பத்தி ரெண்டு அமைச்சர் விஜய பத்தி பேசுறாங்க, பேசுனியா?
அவன் அவன் எனக்கு லூசு தான் பிடிச்சிருக்கு, சீமான் லூசு தான் பிடிச்சிருக்கு.
வாழா போடான்னு பேசி பாரு, வாயிலே வாயிலே வெட்டுவாங்க வந்து, சரியா?
ஆமா, அப்புறம் நாம் தமிழர் கட்சி மாதிரியா வாயிலே கத்திக்கிட்டு இருப்பாங்க.
வாயிலே வெட்டுவாங்க சதக் சதக் சதக்குன்னு.
உங்களுக்கு தான்டா உங்களுக்கு தான்டா கத்த மட்டும் தான்டா தெரியும், உங்களுக்கு வேற என்னடா தெரியும்? ம் கத்துறதை தவிர வேற என்ன தெரியும்? அண்ணனை மாதிரி வாயை திறந்தாலே பொய், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த சீமான் பெருமானே.
ஆமா,
உனக்கே சிரிப்பா வருதுல்ல, வளர்த்தி விட்றா, அவன் ஒரு லூசுடா, ஏன்டா போட்டு.
முத்து முத்து முனிசு முத்து முனிசு முட்டு கொடுக்கும் முனிசு, இளைஞர்களை இளைஞர்களை காசுகளை கொள்ளையடித்து பணம் சேர்த்து கார்மெண்ட் டிவி கடை போன்ற அனைத்தையும் உருவாக்கி கொள்ளையடித்து கொள்ளையடித்து மாணவர்களை ஏமாற்றி நம்பிக்கை துரோகம் செய்த முனிசு.
ஆ? <laughs> நல்லா இருக்கு பாட்டு, சூப்பரா இருக்கு. ம் ஆ ஆ எங்க அக்கா விஜய் எங்க அக்கா விஜயலட்சுமியை பெங்களூர்ல போய் பார்க்க போறேன். அப்புறமேட்டு உங்களால ஆ மாணவர்களை ஏமாற்றி நம்
என் தலைவரை பத்தி தான் நீ பேசலாமா? நீ தகுதியான ஆளா?
ஆமா நான் பேசக்கூடாது.
நீ கொஞ்சமாச்சும் நீ பரி சுய பரிசோதனை செய்யணும்.
ம்
நம்ம இப்படி இப்ப ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஆளு, நம்ம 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 ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியாவை தாண்டி நம்ம தெரியுமா?
மிகப்பெரிய ஆளா? டேய் இப்படிதான்டா பேசுறாங்கன்னு இருக்கேன். அவன் என்னடா மிகப்பெரிய ஆளு? ஏய் ஓம் சார், அவன் என்ன மிகப்பெரிய ஆளு? ஜோக்கர் அவன், அவனை போய் மிகப்பெரிய ஆளுன்ட்டு இருக்கீங்க.
ஏ முப்பத்தெட்டு லட்சம் பேர் உன்னை நம்பி ஒருத்தி ஓட்டு போடுவானா?
முப்பத்தெட்டு லட்சம் பேர் மைக்கை பிடிச்சி மைக்கை மை மைக்கை எடுத்து கேம்பெயின் பண்ணி எங்கள் தலைவர் சொன்னனால வந்துச்சுடா முப்பத்தெட்டு லட்சம் ஓட்டு.
ஒருத்தனை சொல்லு, உங்க வீட்டுல இருக்க ஓட்டு போடுவாங்களா?
அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் முப்பத்தெட்டு லட்சம் ஓட்டு வாங்குங்க.
ஓ, என்னத்த காதுல கேட்க வேண்டியதா இருக்கு தெரியல. முதல்ல ஐடியா பிளாக் பண்றதுக்கு ஏதாவது வேலை இருந்தா அதை பார்க்கணும்.
ஆமாம், எதுக்கு நான் திரும்பி இன்னொரு ஐடி பேசி இன்னொரு ஐடி பேசி வருவேன்.
ஏதோ தொந்தரவு காலைல எடுத்தா பெரிய அப்படியே ஒரு பெரிய வள்ளலு, எந்த தொழில போற அந்த தொழில் ஒரு இருப்பாரு.
டேய் அந்த
அஞ்சு ஓட்டு கூட வாங்க மாட்டேன் தம்பி, வெறும் அஞ்சு ஓட்டு கூட வாங்க மாட்டேன்.
சரி, அந்த சரி அஞ்சு ஓட்டு கூட வாங்காதவனை பார்த்து ஏன்டா பயப்படுறீங்க?
அது எங்க கண்ணு தெரியாத எவனா போட்டா தான் அதான்.
டேய், அஞ்சு ஓட்டு கூட வாங்காதவனை பார்த்து எதுக்கு பயப்படுறீங்க?
ஐயோ, இவரை பார்த்து வா தம்பி வாங்க, என்ன வந்து நில்லுங்க.
இது ஒரு சாதாரண போஸ்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு சாதாரண போஸ்டா இருந்துச்சுன்னா நீ தள்ளி விட்டு போயிருக்கணும். என்கிட்ட அப்படி பேசி ஒரு பத்து நிமிஷம் பேசணும் உனக்கு அவசியமே கிடையாது.
தள்ளி விட்டு போறது என்ன? அப்புறம் எங்க தலைவரை பத்தி ஒருத்தன் தப்பா பேசியா நான் என்ன வேடிக்கை பார்த்து முடியுமா? நான் சொம்பையா?
ஐயோ, அவன் லூசுங்க,
நான் விஜய் தான் லட்சம் பேர் வெஞ்சுக்கிருக்காங்க.
அவன் ஒரு லூசுங்க, அவன் ஒரு லூசுங்க.
அவங்களை பத்தி வீடியோ போடு பாப்போம்.
அவனை போய் பேசிட்டு இருக்கீங்க.
போடு தப்பா தங்கா போடு, எல்லாத்தையும் போடு.
சீமான்லாம் ஒரு சீமான் ஒரு பைத்தியக்கார பையன், அவனை போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அவனை அவரை பத்தி பெஞ்சோம்னா நம்ம எதுவும் இது பண்ண மாட்டாங்க, அவனை தப்பு பேசுவாங்க, அதோடு நிப்பாட்டிக்கிடுவாங்க அப்படின்ட்டு இலக்காரமா தெரியுது உனக்கு.
சி ம் ஆமா, சீமான் லூசு தானே.
இருக்கட்டும் இருக்கட்டும், நாங்களும் ஒரு நாள் ஆட்சிக்கு வருவோம், எங்களுக்கும் படைப்பல வரும், எங்களுக்கு அதிகாரம் வரும்.
கிழிப்பீங்க. பகல் கனவு காணாதீங்க, பகல் கனவு காணாதீங்க, பகல் கனவு காணாதீங்க, பகல் கனவு காணாதீங்க, பகல் கனவு காணாதீங்க.
அப்ப பாரு நாங்க யாருன்னு அவனுக்கு காட்டுறோம். உனக்கு போட்டு சொல்றேன் தம்பி, ஒரு நாள் நாடு எங்க தலைவர் நீ தப்பா பேசுனதுக்கே நீ வருத்தப்படுவ.
சீமான் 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 மனநலம் பாதிக்கப்பட்டவர், மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவாரே தவிர்த்து நான் அப்படி பண்ண மாட்டேன். நான் சந்தோஷம் தான் படுவேன். எனக்கு அந்த லூசை வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாப்பா பாப்பா தம்பி, நீங்க இதே ஊர்லதான் வாழ போற, நாங்களும் இந்த ஊர்லதான் அரசியல் பண்ண போறோம், சரியா?
நான் இதே ஊரில் தான் வாழ போகிறேன். ஆமாம், அரசியல் பண்ண போகிறேன். நான் இவ்வளோ தைரியமாக வைகிறேன்னா எல்லாத்தையும் பார்க்காமையாடா சொல்லியிருப்பேன். ஏன்டா அப்படி முட்டா பயலுக மாதிரி பேசுறீங்க? அந்த அந் அந்த பெரிய லூசுக்கே அறிவு இல்லை, அப்புறம் எப்படி குட்டி லூசுக்கு அறிவு இருக்கும்? நான் தான் சொல்கிறேன் வைவண்டா கேவலமாக கிளி பண்ணான்ட்டு.
ஆஹ் உன் தலைவர் லூசு சொல்லுவா.
அப்புறம் நீங்கள் எனக்கு கால் பண்ணீங்கன்னா அப்புறம் நான் உங்களை கொஞ்சுவேனா?
ஏ இல்ல லூசு சொல்லியாப்பா?
ஆ, புரியல.
ஒரு தலைவர் லூசு சொல்லியா?
ஆமாம், உங்க அண்ணன் லூசு தானே.
லூசு தாயில போய் பண்ண என்ன கம்மால என்ன மண்டலாக்காரா தயவு செய்து பூனை வச்சுக்கிறா தம்பி.
வெறி ஆகுதா வெறி ஆகுதா? இப்படிதான் உங்க அண்ணன் எப்போ பார்த்தாலும் பேசுறான்.
வேணாம்டா, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆக்கி பார்க்காத, விடு, ஃப்ரீயா ஜாலியா முட்டு முயற்சி எப்பயுமே பெரிய முட்டு முயற்சியா தான் இருப்பான் அப்படின்னு எனக்கு தெரியும்.
நான் அப்படிதான் பார்ப்பேன். நான் திரும்பியும் சொல்கிறேன், என்கிட்ட இன்னும் நீ ஒரு அஞ்சு மணி நேரம் பேசினாலும் சீமான கிளி கிளின்னு தான் கிழிப்பேன்.
நான் தேவையில்லாம உனக்கு காலை பண்ணி நான் டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஆகி எதுக்கு?
அதாவது ம் சா சாகு எதுக்கு உயிரோட வாழணும்?
நீ ஜாலியா இரு, முட்டு முழித்து முட்டு கொடுத்துக்கிட்டே இரு.
சீமானுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க எல்லாம் எதுக்கு உயிரோட வாழணும்?
ஓ நீயே அம்மா ஓடுறியா இல்லையா பாரு விஜய் கட்சியை விடு.
நான் விஜய் கட்சியே கிடையாது.
விஜய் கட்சியை விட்டு
அடே, நான் விஜய்க்கு ஆதரவாளர் தானே, ஒரு மாற்றம் வேணும்னு ஆதரவு கொடுக்குறேன்.
எப்பா அவர் ஆதரவுக்கு சரி தம்பி, விடு தம்பி, உன்னை பேசி ஒன்னும் ஆக
ம் ஒன்றா தெரிஞ்சிச்சுல. இனிமே அந்த சீமான் கட்சிக்காரன்ட்ட சொல்லிருங்க, டே அவன் பெரிய அறமண்டலா இருக்கேன், அவன்கிட்ட என்ன பேசினாலும் மண்டை மண்டையா பேசுறேன்னு சொல்லுங்க.
சரி தம்பி, நம்ம பிள்ளைய பேசுறாப்ல, அவர்கிட்ட பேசுறியா?
யாரு?
அண்ணே இல்லண்ணே, இது வரையும் சொந்த ரசிகர்கள்ட்ட பிளாக் டிக்கெட் வித்தீங்க, நீ சொந்த கட்சியில வைக்க போறீங்களா பிளாக் டிக்கெட்டு? பிளாக்ல டிக்கெட் வைக்க போறீங்களா கேக்குறேன்.
ஆமா, பிளாக் டிக்கெட் விற்க போறோம். ஆமா ஆமா ஆமா.
சொந்த கட்சியில.
டிக்கெட் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
அப்படியானே?
ஆமா ஆமா.
சரிண்ணே சரிண்ணே, ஒருத்தர் வர மாட்டேன் பரமாக்க.
உங்களை மாதிரி நாங்கள் உண்டியெல்லாம் குலுக்கிட்டு சில்லற காசெல்லாம் கேட்க மாட்டோம்.
உங்க கட்சிக்காரன் தவிர
ஸ்ட்ரைட்டாக ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா தான். உங்களை மாதிரி பத்து ரூபா போடு இருபது ரூபா போடுன்னு உண்டியெல்லாம் குலுக்க மாட்டோம்.
அதானே உங்க கட்சிக்காரன் தவிர எவனும் பரமாக்க வர மாட்டேனே. சரிண்ணே சரிண்ணே,
ரொம்ப சந்தோஷம். அறமண்டல்களை பின்பற்றும் அறமண்டல்களே வாழ்த்துக்கள், நன்றி.
சந்தோஷம்.
இந்த மாதிரி
சரிண்ணே, இந்த அண்ணன் என்ன முடிச்சு விடுறாங்க, அண்ணன் பேசி முடிச்சு விடுறாங்க, அண்ணன் கொடுத்து.
எங்கள் அண்ணன் முடிக்கட்டும் முடிக்கட்டும் கொடுங்க.
சரி முனிசு, நாளைக்கு கூப்பிடுறேன்.
ஐயோ நாளைக்கு கூப்பிடுறியா? சரி கூப்பிடு, நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம், ஜாலியாக பேசுவோம்.
முனிசு.
இன்னைக்கு உன் வீடியோ நம்ம சேனலில் வரும், நல்லா பாருங்க. உங்க அண்ணன் லூசு மெண்டல் லூசு பேசுனது, இந்த அதாவது லூசு பிரதர்ஸின் சேட்டைகள் அப்படின்னு சொல்லி போடுறேன். ஆ பாருங்க,
சரி சரி முனிசு,
சரிண்ணே, வீடியோ போடுங்க, நாங்க பேசுறது பூராமே கட் பண்ணாம முழுசா போடுங்க. கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க, முழுசா போடுங்க, வீடியோ ஃபுல்லா போடுங்க.
முழுசாதான்டா டேய். பதினா பதினாறு பதினாறு நிமிஷம் இருபத்தி முப்பது செகண்டு. ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு ஒரு ஒன்று நிமிஷம் மட்டும் போட்டிருக்காது. அப்ப நான் எதுவுமே பேசிக்க மாட்டேன். நான் பேசின எல்லா வார்த்தையும் அப்படியே போட்டிருக்கேன்.
இல்லண்ணே, பதினெட்டு நிமிஷம் ஐம்பத்தி ஏழு செகண்ட்ஸ் பேசுங்க, ஃபுல்லா போடுங்க.
என்னையா என்னையா
மொத்தமா போடுறியா? முட்டு கொடுத்து
மொத்தமா ஒண்ணு கூட கட் பண்ணாம.
அதான் மொத்தமா எத்தனை செகண்டியா? இப்ப பதினாறு புள்ளி நாற்பத்தாறுல இருக்கு.
மொத்தமா
எத்தனை செகண்ட் பேசியிருக்கேன்?
ரைட்டு இருக்கதான் போடு, பாத்துக்கிடுவோம். ரைட்டா?
ஆ அப்படியே போட்டிருக்கேன்ப்பா, சிறப்பா போட்டிருக்கேன்ப்பா. நான் என்ன பயந்தா போறேன்? உங்களை கதற விட்டு போறேன். எனக்கு என்ன அப்படியே போடுறேன்.
போடு போடுங்க தம்பி, போட்டுங்க.
ஆ
காசா போறமா போட்டுக்க.
போட்டுக்க.
சரியா?
ஐயோ நான் என்ன சொல்றேன்னா, உங் உங்க பகுதியில உங்க பகுதியில இங்க பாருங்க, உங்க பகுதியில மக்கள் பிரச்சனை என்ன, மக்கள்கிட்ட எப்படி போய் நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு வாங்கணும்னு நினைக்கணும்.
பாக்கட்டும், நாலு பேர் பாக்கட்டும். உன்னை எப்படி எப்படி கேள்வி கேட்கிறேன் பாக்கட்டும்.
அதை விட்டுப்புட்டு விஜய் கட்சிக்காரன் அதை பண்றேன் இதை பண்றேன்னு பொச்சுக்கா போட்டு எதுவும் பண்ணக்கூடாது. தயவு செய்து ஒழுக்கங்களோட மக்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் செய்யுங்க, சரிங்களா?
அதேத்த அதேத்த நானும் சொல்றேன். அந்த விஷயத்தை நீ பேச வேண்டியதெல்லாம் எங்க ஏரியா இது குறையா இருக்கு, அது குறையா இருக்கு, போடு.
நான் வந்து எங்க எங்க ஏரியாவுக்கு மட்டும் நான் பேச மாட்டேன்.
உன்னை யாரு அவர் கட்சி தலைவர் பத்தி தப்பா பேச சொன்னா?
தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய குறையா இருக்குது சீமான் தான். அதனால அவனை பத்தி தான் பேசுவேன்.
சாதாரண லூசுனா பேசுனா, முக்கால் லூசு முழு லூசா இருந்தா எங்கிட்டு பேசுறது? சரி தம்பி, பாரு தம்பி.
எனக்கு எனக்கு யார் தெரியுமா குரு? எனக்கு யார் தெரியுமா குரு? எங்க அண்ணன் சீமான் தான் குரு. எங்க எங்க அண்ணன் சீமான் தான் என் குரு. என்னடா கட் பண்ணிட்டீங்க? இவ்வளோ தாங்க இந்த பரதேசி பயல்களுக்கு நூறு தடவை சொன்னாலும் வெக்கமும் இல்லை மானமும் இல்லை. நான் தான் வயிறேன்னு தெரியல, அப்புறம் என்ன மயித்துக்குடா கால் பண்ணுறீங்க பிச்சைக்கார. பாருங்க, பாதியிலே ஃபோனை கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, பாதியிலே ஃபோனை கட் பண்ணி நாய் இதுக்கு வாயை கேளு. இருபது நிமிஷம் பதிமூணு செகண்ட் என்கிட்ட பேசியிருக்கேன். என் நம்பர் காட்டல, அப்புறம் அவனை போட்டு நீங்கள் கொல்லுவீங்க. வேணும்னா போட்டு விடவா? போட்டு விடனா கமெண்ட் பண்ணுங்கள், தனியாக உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன்.